சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாவசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாவசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாவசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். மக்களை கவரும் மந்திரம் தெரிந்த மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள் மக்களை கவரும் மந்திரம் தெரிந்தவர்கள். இது ரொம்ப ரொம்ப ஒரு சூக்ஷ்மமான வாச்சகம். மக்களை புரிந்து கொள்வதற்கு மனோ தத்துவம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆற்றல் தேவைப்படுறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை சைக்காலஜி அப்படிங்கிறாங்க, அப்புறம் பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பலவிதமான ஆய்வுகள்ல பலவிதமான ஆய்வுகளை செஞ்சுட்டு இருக்கா.
அப்போ வந்து மனோதத்துவம் ரீதியாகவும் உடல் கூறு ரீதியாகவும், அடுத்தது ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. உங்கள் முகத்தை பார்த்தே நான் எல்லாம் சொல்லிடுவேன். அப்போ வந்து நீங்கள் ஃபேஸ் ரீடிங்காக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், சைக்காலஜியாக இருக்கட்டும், இது மூணும் ஒரு கல்வி சார்ந்த அனுபவம் சார்ந்த ஒரு துறையாக இருந்தாலும் இயல்பாகவே மகர ராசியை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் அவருக்கு சைக்காலஜி தெரியாது, அவருக்கு ஃபேஸ் ரீடிங் தெரியாது, அவருக்கு பாடி லாங்குவேஜ் தெரியாது. ஆனால் ஒருத்தர் வரும்போதே அவர் எதுக்காக வராருன்னு சொல்லுவார். அப்போ வந்து அவர்கிட்ட இயல்பா இருக்கு இல்லையா? இது கூடுமான வரை மகர ராசியை சார்ந்த மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இயல்பாக இருக்கு. அதே போல சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமை, எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி பேசணும், யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், யாராவது கொஸ்டின் கேட்டா என்ன பதில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இது எல்லாம் இயல்பாகவே இந்த மகர ராசி மகர லக்னத்துக்காரால்கிட்ட அமைஞ்சிருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வந்து முதல் பகுதியில ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்க போறது. உங்களுடைய டார்கெட் எல்லாத்தையுமே இந்த தமிழ் புத்தாண்டு தினங்கள்ல பிளான் பண்ணிடுங்க. அவையும் அந்த திட்டங்களை எல்லாம் கூட இந்த மே மாசத்துக்குள்ள பிளான் பண்ணிடுங்க. காரணம் என்னன்னா, உங்க ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்கு அதிபதி பஞ்சமஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார். இந்த மூன்று பனிரெண்டுக்கு அதிபதி பஞ்சமஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அடுத்தது மற்ற கிரகங்களுடைய ஆய்வுகளை சிந்திக்கும் பொழுது ராசிநாதன் வாக்குஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார். வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இவைகள் வந்து ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு இந்த இதுக்கான விளக்கங்களை ராகு கேது பெயர்ச்சியிலையும் நம்ம குரு பெயர்ச்சியிலையும் தனித்தனியா சிந்திக்க போறோம். இருந்தாலும் இப்ப இந்த தமிழ் புத்தாண்டினுடைய துவக்கத்துல உங்க பிளான் என்ன? இப்ப நம்ம எப்போதுமே ஜனவரி மாசத்துல ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டு இருப்போம். அவைகளை நடைமுறைப்படுத்திருக்கோமா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. இப்ப நம்ம ஜனவரி மாசத்துல நீங்க வந்து ஒரு ரெசல்யூஷன் போட்டிருப்பீங்க, என்னென்ன இந்த ஆண்டு பிளான் பண்ணணும்னு பண்ணியிருப்பீங்க. அதுல வந்து ஒரு முக்கியமா ஒரு பத்து பிளான் பண்ணினீங்கன்னா அந்த பத்தையும் ஆஸ் ஆன் டேட் நீங்க வந்து நடைமுறைப்படுத்திருக்கீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுடைய திட்டங்களை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்களா? வேலை ஒர்க் பண்றவங்க என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? நம்ம என்ன பண்ணணும்? இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கிரகங்கள் அனுகூலமா இருக்கும்போது இதை நீங்க மைண்ட்ல பதிவு பண்ணிட்டீங்கனாலே அடுத்தடுத்த காலங்கள்ல நீங்க எப்படி நடந்துக்கணுங்கிறத உங்களுடைய மைண்டு பிளான் பண்ணிக்கும். நீங்க வந்து ரொம்ப எஃபிஷியன்சி எபிலிட்டி உள்ளவங்க தான், ரொம்ப கெட்டிக்காரர் தான், உங்கள்கிட்ட எல்லா திறமையும் இருக்குதான். ஆனால் உங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன செய்யணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க பிளான் பண்ணி ஆகணும். ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நல்ல எஜுகேஷனை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு ரீதியாக நீங்க எங்க ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க டார்கெட் என்ன, உங்க சேலரி எய்ம் என்ன, உங்க கோல் என்ன, இவை எல்லாத்தையுமே நீங்க மே மாசத்துக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணிடணும். அதே போல திருமண வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகள், நீங்க திருமணம் ஆகணும். இன்னும் ஒரு பேரண்ட்ஸுக்கும் குழந்தைகளுக்கும், அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க சிந்திக்கணும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, என் பையன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான் சாமி, ஒரு அப்பா கிட்ட போய் இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்டார். அவருடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு சரியான நேரத்துல உங்க பையன் சரியான தகவலை சரியான நபர்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். உண்மையிலேயே ஒரு பெற்றோர்கிட்ட ஒரு பையன் அவன் படிச்சிருக்கான், வேலைக்கு போறான், சம்பாதிக்கிறான் அப்படின்னா அடுத்தது என்னை கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு ஒரு புள்ள கேட்கறான்னா அந்த பையன் சரியான பாதையில பயணிக்கிறான்னு அர்த்தம். அப்பா அம்மாட்ட அப்படியே வேஷம் போட்டுண்டு கல்யாணமா அப்படின்லாம் கேட்காம ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடா பேசுறான்னா அந்த பையன் சரியான பாதையில போயின்னு இருக்கான்னு அர்த்தம். அதனால இந்த மகர ராசியை சார்ந்தவர்கள் திருமணம் ரீதியான தீர்மானங்களை தீர்மானிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அந்த சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மே மாசத்துக்குள்ள நீங்க பிளான் பண்றது அனுகூலத்தை கொடுக்கும். பிள்ளை பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் பகுதி நல்ல வெற்றியை கொடுக்கும். சுய தொழில் ரீதியான தீர்மானங்களை தீர்மானிக்க வேண்டிய பக்தர்கள் இந்த காலகட்டங்கள்ல தீர்மானம் பண்ணுங்கோ. இந்த ஏழரை சனி பகவானை நினைச்சு பல பக்தர்கள் கவலைப்பட்டு இருக்கீங்க. இந்த ஏழரை சனி பகவான் எந்த பரியாயம் அப்படிங்கிறத உங்க ஜனன கால ஜாதகத்தை பார்த்து தீர்மானம் பண்ணுங்க. அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எந்த பரியாய இப்ப நடந்துட்டு இருக்கு, இப்ப என்ன தசா காலங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை how to over come, அதை நாம் கடப்பதற்கு என்ன செய்யணும், இதை மட்டும் மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆண்டை ஒரு சக்சஸ்ஃபுல் இயரா நீங்க செலிப்ரேட் பண்ண முடியும். ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க.
பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை பண்ணி பேசுங்க. காஸ்ட்லி திங்ஸ் காஸ்ட்லி திங்ஸ் விலை உயர்ந்த பொருட்கள், கேஷ் ஹேண்ட்லிங், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயங்களை மனசுக்குள்ள பதிவு பண்ணுங்க. மகர ராசியை சார்ந்த பக்த கோடிகள் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது, சனிக்கிழமையில் விரதம் இருப்பது, கோளறு பதிகம் பாராயணம் செய்வது, துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது, துக்க நிவாரண அட்டகம் படிப்பது, இவைகளெல்லாம் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தேன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.